உடைக்கப்பட்ட இருதயத்தோட, இருதயத்துல பாரத்தோட இதை பார்த்து கொண்டிருப்பீங்கன்னு சொன்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான் கர்த்தர் பேசுகிறார். முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதா இருக்கும். பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டை நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு ஆலயம் கட்டப்பட்டது. முதல் முதலாய் ஆலயத்தை கட்டினவர் சாலமோன். அதுதான் முதலாவது ஆலயம். இந்த வார்த்தையிலே அதுதான் முந்தின ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆலயம் மிகவும் அழகுள்ளதாக இருந்தது. மிக பிரமாண்டமான வேலைப்பாடுகள், கோடிக்கணக்கான பவுன்கள் தங்கத்தினால் அது அலங்கரிக்கப்பட்டு மிகவும் கண்ணுக்கு அழகான காட்சியாக அந்த ஆலயம் இருந்தது. இந்த ஆலயம் நெபுகாத்நேச்சர் படையெடுத்த பொழுது அது அன்றைக்கு பாபிலோனியர்களால் முற்றிலும் அழிக்கப்பட்டது. இதற்கு பின்னர் அவர்கள் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போகிறார்கள் இஸ்ரவேல் மக்கள். பின்பதாய் கோரேஸ் ராஜாவுடைய உத்தரவோடு வந்து இரண்டாவது அந்த பிந்தின ஆலயத்தை எடுத்து கட்டுகிறார்கள். அப்படி பிந்தின ஆலயத்தை கட்டுகிற பொழுது அந்த ஆலயத்தை பார்த்த உடனே அநேகருக்கு மிகவும் ஒரு வேதனையா இருந்தது, கவலையா இருந்தது. ஏனென்றால் முதல் இருந்த ஆலயத்தின் மகிமையை போல இந்த பிந்தின ஆலயம் அழகு இல்லையே என்று சொல்லி. ஏனென்றால் முதல் இருந்த அந்த தங்கங்கள் எல்லாம் இப்பொழுது இல்லை. ஆகவே சிறிய அளவிலான காரியங்கள் தான் இப்ப இரண்டாவது பிந்தின ஆலயத்துக்கு இருந்தன. ஆகவே எல்லாருக்கும் ஒரு பாரம், முந்தின ஆலயத்தை போல இந்த பிந்தின ஆலயம் இல்லை என்று. இப்பதான் தேவன் ஆகாய் தீர்க்கதரிசியை கொண்டே அங்கே பேசுகிறார். முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதா இருக்கும். ஏன் இப்படி சொன்னார் என்றால், எல்லாரும் இந்த சரீர கண்களாலே பார்த்து தான் முடிவெடுத்தார்கள். அந்த ஆலயம் முதல் ஆலயத்தை போல, சாலமோனால் கட்டப்பட்டதை ஆலயத்தை போல அழகு இல்லை என்று சொல்லி. ஆனால் தேவன் ஆகாய் தீர்க்கதரிசி கூட பேசுகிறார், இல்லை இல்லை, முந்தின ஆலயத்தை விட பிந்தின ஆலயம்தான் மகிமை. ஏன் என்று சொன்னால் உலகத்தை படைத்த இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து வரப்போற ஆலயம் இந்த பிந்தின ஆலயமாய் இருக்கிறது. ஆமென். பிரியமானவர்களே, இயேசு ஆலயத்திலிருந்து பிரசங்கித்தார் இந்த பிந்தின ஆலயம். இயேசு புறாவிற்கிறவர்களை அடித்து துரத்தினார் இந்த பிந்தின ஆலயம். எருசலேமுக்கு அங்கே பவனியாய் போனார் இந்த பிந்தின ஆலயத்துக்குள்ளே. ஆகவே இப்படி நாங்கள் பார்க்கலாம், உலகத்தை படைத்த இயேசுவானவர் வாசம் பண்ணின இடம் என்ன தெரியுமா? இந்த அழகிலேயே, அது கண்களுக்கு மிகவும் கவர்ச்சியா இல்லையே என்று சொல்லி அவர்கள் வேதனைப்பட்டதால் அந்த பிந்தின ஆலயத்துல தான். பிரியமானவர்களே, இன்றைக்கு உலகத்தில் எத்தனையோ மனுஷர்கள் இருக்கிறார்கள், உயர்ந்தவர்கள், பிரபலமானவர்கள், ஒவ்வொன்றிலும் திறமையானவர்கள். ஆனால் இயேசு வாழ்வதற்காய் தெரிந்து கொண்ட ஆலயங்கள் அவர்கள் அல்ல. குப்பையும் பரதேசிகளும் உலகத்தில் பைத்தியமாயிருந்த உங்களையும் என்னையும் தான் இயேசு வாழ்க்கையிலே நமக்குள்ளே வாசம் பண்ணுவதற்கு தெரிந்து கொண்டார். பிரியமானவர்களே, எப்ப இயேசு கிறிஸ்து அந்த பிந்தின ஆலயத்துக்கு வந்தாரோ அப்ப முதல் இருந்த ஆலயத்தின் மகிமையை விட அந்த பிந்தின ஆலயம் மகிமை பெற்றது. உலக வரலாற்றிலே அதிகம் பேசப்படுகிற ஆலயம் இயேசு வந்த அந்த பிந்தின ஆலயமாய் மாறினது. இது போலதான் இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க இயேசு கிறிஸ்து உங்களோட வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வீங்கண்டா உங்கள் முந்தின வாழ்க்கையை பார்க்கிலும் உங்கள் பிந்தின வாழ்க்கை மிகவும் மகிமையாயிருக்கும். ஏனென்றால் முதல் வாழ்க்கையில் இயேசு இல்லை, இப்பொழுது இயேசு இருக்கிறார். அல்லது நீங்கள் இயேசுவோடு நெருக்கம் குறைவான ஒரு கிறிஸ்தவராக இருந்தால் இயேசுவோடு அதிகம் நெருங்குங்கள். முந்தின உங்கள் வாழ்க்கையை விட கர்த்தர் இந்த பிந்தின உங்கள் வாழ்க்கையை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களை நிறைவை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.